நாம் இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா பில்ராம்பட்டு தாங்க. பில்ராம்பட்டு பேருந்து நிலையம். பில்ராம்பட்டு பேருந்து நிலையம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரைட் சைடில் ஊர் இருக்குங்க. பில்ராம்பட்டு கிராமம். பில்ராம்பட்டு கிராமத்தில் நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் யாராவது இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே பில்ராம்பட்டு உள்ளார தாங்க போயிட்டுருக்கோம். பாருங்க, இங்கேருந்து மினுவாய்க்கும் போகலாங்க. பில்ராம்பட்டிலேருந்து மினுவாய்க்கு போகலாம். அது லெஃப்ட் சைடில் அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனால் பில்ராம்பட்டு. ரிஷிவந்தியம் தொகுதியில் வருங்க பில்ராம்பட்டு. எல்லாம் பள்ளி மாணவர்கள்லாம் நடந்து போயிட்டுருக்காங்க பாருங்கள். இது அங்கே ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி பில்ராம்பட்டில். ஊரோட வந்துட்டோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.